தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பாக விசிக தலைவர் திருமாவளவன் விளக்கம் அளித்திருக்கிறார். அவரது பேச்சால் கட்சியின் பெயருக்கு களங்கம் ஏற்பட்டதன் காரணமாக இந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். நியூஸ் 18 தொலைக்காட்சிக்கு விசிக தலைவர் திருமாவளவன் அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
உடைய அந்த ஒழுங்கு நடவடிக்கை குறித்து நீங்க ஒரு 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, அது குறித்து ஒரு வார்த்தை, அந்த நீண்ட யோசனைக்கு பிறகு அந்த நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அதான் அந்த அறிவிப்பிலே விளக்கம் சொல்லியிருக்கிறேன். இல்லை, முன்னணி தோழர்களோடு கலந்தாய்வு செய்து அதன் அடிப்படையில் தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறோம். தொடர்ந்து அவர் அண்மை காலமாக சில நிகழ்வுகளில் பங்கேற்கிற போது சொன்ன கருத்துக்கள், சமூக ஊடகங்களில் அவர் பதிவு செய்த கருத்துக்கள் கட்சியின் நலன்களுக்கு எதிராக இருப்பதாக கட்சியின் தலைமை நிர்வாக குழு உணர்ந்தது, நம்பியது. அந்த அடிப்படையில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறோம்.
முதலமைச்சரோட உங்க சந்திப்பு குறித்து
அது இந்த வெள்ள நிவாரணத்துக்காக 10 லட்சம் நன்கொடை கொடுத்திருக்கோம்.
ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த ஒழுங்கு நடவடிக்கை குறித்து நீங்க ஒரு 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, அது குறித்து ஒரு வார்த்தை, அந்த நீண்ட யோசனைக்கு பிறகு அந்த நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அதான் அந்த அறிவிப்பிலே விளக்கம் சொல்லியிருக்கிறேன். இல்லை, முன்னணி தோழர்களோடு கலந்தாய்வு செய்து அதன் அடிப்படையில் தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறோம். தொடர்ந்து அவர் அண்மை காலமாக சில நிகழ்வுகளில் பங்கேற்கிற போது சொன்ன கருத்துக்கள், சமூக ஊடகங்களில் அவர் பதிவு செய்த கருத்துக்கள் கட்சியின் நலன்களுக்கு எதிராக இருப்பதாக கட்சியின் தலைமை நிர்வாக குழு உணர்ந்தது, நம்பியது. அந்த அடிப்படையில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறோம்.
முதலமைச்சரோட உங்க சந்திப்பு குறித்து.
அது இந்த வெள்ள நிவாரணத்துக்காக 10 லட்சம் நன்கொடை கொடுத்திருக்கோம்.